நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாணவர்கள் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் பெற்று வாழ்க்கையில் முன்னேறுங்கிறது பல திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வராங்க. அரசு பள்ளியில் ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தா கல்லூரி படிப்பதற்கு மாதம் ஆயிரம் வழங்குகிற திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. பெற்றோர்களுக்கு சிரமம் இல்லாமல் நம்ம படிக்கணுங்கிறதுக்காக. அந்த திட்டத்துக்கு பேர் என்ன சொல்லுங்கள்? இன்னொரு பேர் சொல்லுங்க, யாரோ சொன்னீங்க. தமிழ் புதல்வன். பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம். நம்ம சொல்ல வர்றதை தைரியமாக சொல்லணும், தயக்கம் இல்லாமல். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் தைரியமாக வெற்றி பெறலாம். ரைட்டா? எனவே இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் இருக்கிற முதலமைச்சர்கள் நம்முடைய முதலமைச்சர் என்ன செய்கிறாருன்னு பார்த்து செய்கிற அளவுக்கு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக மாணவர்களுக்கான இந்த திட்டங்கள். இந்த திட்டங்களை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதற்கு நம்முடைய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் இந்த கையேடு தயார் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எல்லாம் சிறப்பாக படித்து சிறப்பான மதிப்பெண் பெற வேண்டும். உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற அப்பா அம்மாவுக்கு காட்டுற நன்றி அதுதான். உங்களுக்கு சிரமப்பட்டு பாடம் எடுத்து நல்ல மதிப்பெண் உழைக்க எடுக்க உழைக்கிற ஆசிரியர்களுக்கு காட்டுகின்ற நன்றி அதுதான். நல்ல மதிப்பெண் எடுப்பீங்களா? ரைட்.